எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா வாழ்க்கை கல்வி தான்.
வாழ்க்கை கல்வியில தான் தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அப்புறம் இந்த வாழ்க்கைக்கு ஏட்டு கல்வியா அனுபவ கல்வியானா அனுபவ கல்வி.
அனுபவம். ஆ ஆ ஆ.
அது வந்து ஜிடி நாயுடு இப்போ என்ன படிச்சிருந்தாரு?
ம் ம். ஆமாம்.
நான் வந்து இப்போ எலக்ட்ரிக்கல்லாம் உடனே மெக்கானிக்கிட்ட போகிறோம், எலக்ட்ரிக்கல்லாம் உடனே எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிஷியன் போகிறோம்.
ம். எலக்ட்ரிக் போகிறோம். ஆ.
எல்லாத்துக்கும் பணம் தேவைப்படுது. எல்லாத்துக்கும் இப்போ எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்னா பணம் தேவைப்படுது.
ம். பணம். ஆ.
பணத்துக்காக ஓடுறோம். நம்ம வாழ்க்கை வாழ்கிறதில்ல. நமக்கு நம்மளோட வாழ்க்கை வாழ்கிறதுக்கு என்னெல்லாம் சப்போர்ட் பண்ணுதோ அதுக்கு பணம் தேவைப்படுது.
பணம் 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 பணத்தை. ஆ. ம்.
அந்த பணத்தை நோக்கி ஓடுறோம்.
ம் ம்.
வாழ்க்கை ஆனால் வாழ்கிறதில்ல.
ஆ. ம் ம்.
வாழ்க்கை வாழ்வதில்லை, பணத்துக்காக ஓடுறோம். பணம் வச்சுருந்தா கார் வேணும், பங்களா வேணும், எல்லாம் வேணும் இருக்கிறோம்.
ம்.
ஆனால் ஆரோக்கியம் விட்டுறோம். அது மொத்தமாக போய் உடம்பு ரிப்பேர் ஆகி அதுலேயே எல்லாம் காசும் போயிடுது, உடம்பும் போயிடுது.
ம். ம் ம். ம்.
அதனால் வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு, ஆனந்தமாக வாழ்கிறதுக்கு என்ன தேவை? நமக்கு தேவையானது நம்மளே செஞ்சுக்கணும். தற்சா தற்சார்பு எப்படிங்க?
தற்சார்பு.
நமக்கு வேணும் நாமளே செஞ்சு நாம சந்தோஷமாக வாழணும், அவ்வளோதான். அதனால் இது நான் வந்து என்ன பண்ணேன், நீ டென்த்து முடிச்சோன்னே தொழிற்கல்வி, நான் வந்து ப்ளஸ் எஸ்எல்சி, அந்த காலத்தில் எஸ்எல்சி, அப்புறம் ப்ரீ யூனிவர்சிட்டி, அப்புறம் ஆமாம் ஆமாம் அப்புறம் இன்ஜினியரிங் போனோம்.
இப்போ பியூசி முடிச்சீங்க. ஆ. ம்.
அப்புறம் பிஇ சிவில் முடிச்சுட்டு எம்இ போனேன், என்விரான்மெண்ட் இன்ஜினியரிங் போனேன்.
ம்.
இப்படி படிப்புலேயே போயிட்டு இருந்தோம்.
ஆ.
ஆனால் எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் விவசாயம் பண்ணாங்க, படிக்கவே போகல.
ம்.
அவங்ககிட்ட காசு மட்டும் இல்லை, நிம்மதியாக வாழ்ந்தாங்க. வாழ் ஆமாம், நூற்றி நாலு வயசு எங்கள் பாட்டி, நூற்றி நாலு வயசு.
காசு இல்லைன்னா நிம்மதியாக வாழ்ந்தாங்க. அடேங்கப்பா!
அதுக்கப்புறம் இவங்க எங்கள் அப்பா எங்கள் அம்மா காலத்துலேயே கொஞ்சம் கொஞ்சம் மாறிடுச்சு, உரம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரங்கள், யூரியா போடு, என்பிகே போடு, நைட்ரேஷன் பொட்டாசு அப்படி சொல்கிறாங்க இல்லைங்களா?
டிஏபி, யூரியா போடு, டிஏபி போடு, என்டி. ஆ ஆ ஆ. ஆ. ம் ம் ம்.
என்பிகே உரங்கள் போடுங்க, யூரியா போடுங்க, நிறையா மகசூல் எடுங்க, மண்ணை வந்து கெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம். அப்போவே. ம்.
அப்போவே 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 மண் வளம் போச்சு, மண் வளம் போச்சு.
மண் வளம் போச்சு.
இப்போ வந்து மண்ணில் வந்து புழுது அதிகமாக வருது.
ஆ.
உழைப்பு உழைப்பு உழைக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
ஆளே இல்லை.
ஆமாம், அதனால் வந்து உங்களுக்கு விவசாயங்கிறது குறுகிட்டு வருது.
ம்.
இனி அது வந்து கார்பரேட் கையில் போயிடும்.
ம். ம்.
அதனால் நமக்கு வேணுங்கிறது ஒரு அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா வச்சுக்கிட்டு வேணுங்கிறத எடுத்துக்கிட்டு மாடு, அது நம்ம த நம்மளை சார்ந்து இருக்கக்கூடிய நாய்கள், பூனைகள், பெரியவர்கள், பெரியவர்கள்லாம் பசுமாடு, காங்கேய மாடு.
ம். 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 ம் ம்.
நான் சொல்கிறது பிர பிராணசக்தியை உள்வாங்கக்கூடிய ப கொம்பு தான் ஆண்டனா, திமிழ் தான் ஸ்டோரேஜ், மடிக்க வழியாக வந்து காம்பு வழியாக வந்து கொ- கொ- குழம்பு வழியாக போகிறது காஸ்மிக் எனர்ஜி.
ம் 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 ம். ம் ம். ம்.
அந்த எனர்ஜி, அந்த தியானித்திருத்தல்னா சாணி, சாணி அப்படின்னா தியானி, தியானம்னு அர்த்தம்.
ம் ம் ம்.
சாணி திருத்தல்னா தியானத்தில் இருக்குது.
ம்.
அதனால் அதுக்கு கழிவுக்கு பேர் சாணின்னு வச்சாங்க.
ஓ ஓ ஓ.
ஓ ஆமாம். அதனால் வந்து அவங்களுக்கு அவங்க இருக்கிற இடத்துல தியானம் இருக்கும், ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்கும்.
ம் ம்.
நீங்கள் உங்களுக்குள்ளேயே இருக்கிற சி சிற்சபை பொற்சபையில் இல்லை, உங்கள் நமக்குள்ளேயே தான் சிற்சபை இருக்குது, பொற்சபை இருக்குது.
ம்.
அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்கிறது. அதனால் அதுக்கு துணை போகிறது இந்த பெரியவர்கள்.
ம்.
அதுக்கு அதுக்கு பைரவர்கள் துணை போவாங்க.
அந்த அடிப்படை. சரி. ஆ.
பூனை அது அது இதை வந்து நம்ம நம்ம காலையில் மூணு மணிக்கு நம்ம எழுப்பி போடுறது பூனைகள்.
ம் ம் ம்.
ஆமாம்.
இப்ப இதெல்லாம் இயற்கை சட்டத்த புரிஞ்சுட்டு வாழுது.
இதெல்லாம் புரியறதுக்கு கை கைத்தொழில் தான் தேவைப்படும்.
ம். கைத்தொழில் தான் தேவைப்படுது.
பேப்பர் மில்லுனா நீங்கள் பணம் சம்பாதிக்கணும்னா நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டிகிரி முடிச்சுட்டு பணம் சம்பாதிக்க பணத்துக்கு முன்னாடி ஓடிட்டு இருக்கலாம் ஓடிட்டு இருக்கலாம்.
அ ப ஓடிட்டே இருக்கலாம். ஆனா இயற்கையிலிருந்து அறிவு எடுக்க
நான் இயற்கையை இப்போ வந்து இதெல்லாம் கது நம்ம ஜிடி நாயுடுல போய் அவர் என்னென்ன சொல்லித் தராரோ, மெக்க ஒரு மெக்கானிக்கல் ஐட்டம் நமக்கு தேவைப்படுது, எலக்ட்ரிக்கல் ஐட்டம் தேவைப்படுது, எலக்ட்ரானிக்ஸ் தேவைப்படுது.
ம். ம்.
ஆல்ரெடி நாங்கள் விவசாய குடும்பம், விவசாயம் எங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அதுக்கு ஒரு உறுதுணையாக நம்ம வாழ்க்கைக்கு இது இப்போ செல்லு இல்லாமல் இருக்க முடியாது, ஒரு டிவி இல்லாமல் இருக்க முடியாது. அவ்வளோ சூழ்நிலையாக அதை கற்றுக்கணும்.
அத கத்துக்கணும்.
எ எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் அந்த காலத்தில் எலக்ட்ரிசிட்டி கிடையாது. லாந்தர் தான்.
கிடையாது.
நான்லாம் வந்து சீமன் லைட்டு தான் படித்தேன். ஒரு விளக்கு வச்சு விளக்குல தான் நாங்கள்லாம் படித்தோம்.
ம், ம். ம்.
எஸ்எல்சி பியூசி எல்லாமே விளக்குல தான் படித்தோம். இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் வரும்போது தான் நான் எலக்ட்ரிசிட்டியே பார்த்தேன்.
ம், ம், ம்.
ஆமாம். அதனால் இப்போ வந்து அதில் மஸ்ட் ஆகும்போது அது நம்ம நமக்கு உண்டானதை நாமளே சரி பண்ணக்கூடிய, இல்லாட்டி ஒவ்வொன்றையும் நம்ம டிபெண்ட் பண்ணி பணத்தை பணத்தை செலவு பண்ணணும், பணம் சம்பாதிக்கணும், பணத்துக்கு முன்னாடி ஓடணும்.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் நமக்கே தெரிஞ்சு போச்சு, பணத்துக்கு முன்னாடி ஓட வேண்டியதில்லை.
புரியுது, புரியுது.
ஆமாம், நம்ம இயற்கையாக வாழலாம், சந்தோஷமாக இருக்கலாம்.
அதான்
ஆறு மணிக்கு கட்டில் எடுத்து போட்டோமா ஜம்முன்னு படுத்து தூங்கலாம்.
இப்ப அ அந்த அடிப்படையில தான் நீங்க உங்க பையன வந்து அந்த கைத்தொழில் ஒன்றை கத்துக்க.
ஆமாம், சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும்.
சரிதான், சரிதான், சரிதான். தேவையில்லாம எஞ்சி
அப்போ அவனுக்கு என்ன ஒரு ரிப்பேர்னா அவனே பண்ணிக்கணும்.
அந்த அறிவு அவனுக்கு வந்துடுது.
ஆமாம், இது நான் சொல்லலை, அவனாவே தேர்ந்தெடுத்தான்.
இயற்கை சார்ந்த அறிவு வந்துடுது. ஆ. இது நல்ல பதில்.
நான் ஆக்சுவலாக வந்து எல்லோ ட்ரெயின்கிற ஸ்கூலில் இருக்கிறதுலே கோயம்புத்தூரில் அதான்.
ம்.
நான் நீங்கள் படிச்சது ஸ்ட்ரைட்டாக கேம்பிரிட்ஜ், ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிக்கு ஃபாரினுக்கு போகலாம்.
ம்.
டோஃபல் ஜிஆர்இ தேவையில்லை, இங்கே படித்தா நீங்கள் அங்கே போயிடலாம்.
ம்.
அதனால் நான் செலக்ட் பண்ணி இருக்கிறதுலே காஸ்ட்லியான ஸ்கூலும் அதுதான், நல்ல ஸ்கூலாக இருந்தால் அதுதான்.
ம்.
ஃப்ரீயாக படிப்பாங்க பசங்க.
ம்.
பசங்க படிப்பாங்க, அவ்வளோதான். அவங்கள வந்து கம்பல் பண்ணுறது கிடையாது. சுயமாக த அவங்களே படிப்பாங்க, அவங்களே செலக்ட் பண்ணிக்குவாங்க. இன்வால்மெண்ட் யாரும் கிடையாது. எல்லாம் புரிய வைப்பாங்க.
ம்.
புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணணும், தன்னுடைய வாழ்க்கைக்கு என்ன வேணுங்கிறத அவங்களே டிசைட் பண்ணிக்குவாங்க.
ம்.
அந்த மாதிரி அவனே டிசைட் பண்ணிட்டான். நான் ஒன்றும் கொண்டு போய் நீ ஜிடி நாயுடு போகணும்னு சொல்ல சொல்லலை.
ம்.
நீ டிகிரி வேணுமா, நீங்கள் நான் படித்த சிஐடிக்கு போறியா போகிற, இல்லை பிஹெச்டி போறியா போ, இந்தியன் இன்ஜினியரிங் காலேஜுக்கு போறியா போ, இல்லை ஆர்இசி அப்போல்லாம் ஆர்இசின்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போல்லாம் வந்து இந்திய National Institute of Technology N I T, எங்கே வேணாலும் போகிற போ.
நெ Technology ஐஐடின்னு சொல்லுவாங்க. என்ஐடி, ஐஐடி. ஆமா. அ.
ஆமாம், அவனாக செலக்ட் பண்ணது ஜிடி நாயுடு போய் நான் கற்றுக்கிறேன்.
அரும, அரும, அரும. இல்ல ஜிடி நாயுடு தேர்ந்தெடுக்கிறது பெரிய விஷயமே.
ஆமாம் ஆமாம்.
அந்த பேருக்கு ஒரு மகிமை இருக்கு. ம், ம்.
இல்லைங்க, அங்கே நல்லாவும் இருக்குது.
ம்.
நமக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் தனித்தனியாக அவங்க அவங்க கற்றுக்கக்கூடிய சூழ்நிலையை, அட்மாஸ்பியரை அவங்க சூழ்நிலையை உருவாக்குறாங்க.
ம்.
நீ கற்றுக்கிட்டே ஆகணும். அந்த மாதிரி
ஆ அந்த நாலாவது வருஷம் வந்து அவன் சொந்தமா உழைச்சு அந்த ஃபீஸ்க்கு அ.
சொந்தமாக உழைச்சி தான் ஃபீஸ் கட்டணும் மூணு வருஷத்துக்கு. அப்புறம் மூ நாலு வருஷம் இண்டஸ்ட்ரியில் போயிட்டு சம்பளம் வாங்கி கட்டிக்குவாங்க.
ஆ.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம தமிழ் நல்லா கற்றுக்க, தமிழ் த இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு தமிழ் தெரிய மாட்டேங்குது, தமிழுமே தெரிய மாட்டேங்குது.
ஆமா. தமிழே தெரியாது.
அவன் நீ முதல்ல தமிழ் நல்லா தெரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னேன்.
அ, அ, அ.
நீ ஃபாரின் போகிற மாதிரி இருந்தால் இங்கிலீஷ் தெரிஞ்சுக்க, இந்தியாவுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தால் ஹிந்தி தெரிஞ்சுக்க, எல்லாம் ஆல் ஓவர்.
அ, அ, அ. அ, அ.
முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ளே வாழ்கிறதுக்கு தமிழ் கற்றுக்க, தாய்மொழி.
ம், ம்.
அதுக்கப்புறம் இந்தியாவுக்குள்ளே போகிறதுக்கு ஹிந்தி கற்றுக்க, வெளிநாடுக்கு போகிறதுக்கு இங்கிலீஷ் கற்றுக்க, பர்டிகுலராக ஜெர்மன் கற்றுக்க, ஜப்பானீஸ் கற்றுக்க.
தாய்மொழி கத்துக்கோ. கத்துக்கோ. ம்.
அவங்க வந்து பார்த்திங்கன்னா சுயமாக உழைச்சி முன்னேறுறாங்க. அங்கே போய் நீங்கள் கற்றுட்டு வரணுமா, அந்த லாங்குவேஜ் கற்றுக்க.
ம்.
குறைஞ்சபட்சம் ஒவ்வொருத்தரும் பத்து லாங்குவேஜ் படிக்கணுங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கணும், எல்லா இடத்துக்கும் போகணும்.
ம். ம், ம், ம்.
எல்லாம் கற்றுக்கணும், எல்லா இடத்துக்கும் போகணும். ம- மக்களுக்கு வந்து நிறையா இப்படி வாழ்கிறாங்க அப்படின்னு பார்த்து அதில் பெஸ்ட் எது நம்ம எடுத்து நம்ம நமக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு தெரிஞ்சது நம்ம எடுத்து.
சரி.
அவ்வளோ.